ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Usha Marson. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று தமிழ் வருடப்பிறப்பு. எல்லாருக்கும் தமிழ் வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக நினச்ச காரியங்கள் நடக்க எங்களோட வாழ்த்துக்கள். நந்தினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா. கூப்பிட்டா நான் போகலை. இப்போ வாங்க போய் அவங்கள போய் வெறுப்பேற்றுவான் வாங்க. நந்தினி
என்ன
கோலம் போடுறியா?
வரமாட்டேன்னு சொன்னால் இப்போ மட்டும் உட்காந்துருக்கிய?
வீடியோ எடுக்கலான்னு வந்தேன்.
அப்போவே கூப்பிட்டேன், கோலம் போட்டு முடிக்க போகிறேன்.
கோலம் போட்டு முடிக்க போறியா?
ஆமாம்,
இது ஸ்டாண்டில் வச்சுறேன், நானும் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
எதுக்கு? போத்தா போ, உன் ஹெல்ப் கொண்டுக்கிட்டு இப்போ போய் தூங்கு போ.
தூக்கம்தான் வருது. சரி, இருந்தாலும் இங்கே இந்த ஏரியாவில் திருட்டு அதிகமாக.
திருட்டாது, ஓடின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நீ வேற நாற்பது கிலோ தங்கமாச்சா, தூக்கிட்டு போயிடுவாங்கல்ல.
சே, காலையில் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்காது, ஓடிரு.
என்ன சிரிப்பை வேறு, என்ன மூஞ்சி ப வாயெல்லாம் பல்லா இருக்குது. ம்
முகரை பாரு, முகரை போ.
ஸ்டாண்டில் வச்சுட்டு வந்துடுறேன்.
நீ போங்க மாசா, நான் போட்டுக்கிறேன்.
ம்
நான் கோலம் போட்டுக்கிறேன், நீங்கள் போங்க.
ஹெல்ப் பண்ணுறேன்.
நீ ஒரு ஹெல்ப்பும் பண்ண வேண்டாம், போன்னு சொல்லிட்டேன்.
என்னய்யா காலையிலேருந்து வீடியோ எடுக்க வர சொன்னேன், இப்போ வீடியோ எடுக்க வந்து ரொம்ப பிகு பண்ணுறேன்.
அப்போவே வர சொன்னேன், கோலம் போட்டு முடிச்சிட்டேன்.
நான் கலர் ஆ நந்தினி ஸ்டாண்டில் மாட்டிட்டு நந்தினி. சரி தா கலர் பொடி தா, நான் கலர் அடிக்கிறேன்.
நீ ஒன்றுமே உதவி செய்ய வேணாம், சும்மா இரு மாசே.
தா நந்தினி.
ஆளை முகரையும் பாரு, எப்போ வர சொன்னா எப்போ வந்துட்டுருக்கிய?
சரி கொஞ்சம் லேட்டாகிடுச்சு விடு,
போ போ, உன் வேலையை போய் பாரு, போய் தூங்கு போ.
தூக்கம்தான் வருது.
கூப்பிடையில வரலையா, இப்போ வந்து பவமானம் பண்ணுறாங்க. ஓடிரு ஓடி சொல்லிட்டேன். ஆளை மண்டையும் பாரு. என்னடா பண்ணிகிட்ருக்க? தூங்குறதா இருந்தால் ஒன்று மேலே போய் தூங்கு, இல்லைன்னா போய் மூஞ்ச கழுவிட்டு வா. அது என்ன ரெண்டும் கட்டாத்தனமாக இருக்க?
ஆமாம் நந்தினி, நான் மூஞ்சி கழுவிட்டு வந்துடவா? வெயிட் பண்ணு, மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன்.
போ, போய் மூஞ்ச கழுவிட்டு வா, போ போ. தூங்கி தூங்கி வழியிற, தூங்கி தூங்கி வழியிற, எதுக்கு வந்திருக்கீங்க?
ம்
டே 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 டே, என்னடா பண்ணுற, என்னடா ஏன்டா இப்படி பண்ணுற மார்சனே?
ஐயோ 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 நந்தினி,
உன்னை நான் உதவி கேட்டனா?
ஏய், இரு இரு இரு, தெரியாம தெரியாம தான் பண்ண.
சரி, இப்போ எதுக்கு நீ தண்ணி ஊற்றுன?
ஏய், இரு.
உன்னை மூஞ்சி தானே கழுவ சொன்னேன், இப்போ எதுக்கு நீ காலில் தண்ணி ஊற்றுன?
ஐயோ
முகரை பாரு முகரை, ஏன்டா சித்திர வருஷ பிறப்பனைக்கு நீ சித்திரவதை பண்ணுற? சீ, கடுப்பாக இருக்கு மார்சன்.
ஒன்று
உன்னோட எனக்கு உதவி செய்யாட்டாலும் உபத்திரம் பண்ணாத சொல்லிட்டேன், ஓடிரு சொல்லிட்டேன்.
ஏய் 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 சரி சரி, அமைதியாரு அமைதியாரு. இப்போ எனக்கு ஒன்று என்ன, அமைதியாரு.
என்ன அமைதி இருக்க? பக்கத்து வீட்லலாம் ஆள் இருக்காங்க மசா, எனக்கு கத்த விடாதே மசா, தயவு செய்து.
ஆள் ஏய் அதான் அதைத்தான் நானும் சொல்கிறேன், ஆள் பார்க்குறாங்க, அமைதியா இரு இரு இரு, நான் சொல்கிறேன்.
எனக்கு அப்படியே டென்ஷனாக வருது. என்ன அமைதியாரு நீ, சும்மா இரு மார்சன்.
உனக்கு என்ன இப்போ?
எனக்கு அப்படியே ஆத்திரத்தை அடக்க முடியல சொல்லிட்டேன். உன்னை எவ்வளோ அடித்தாலும் அடங்காது.
ஏய் இரு இரு. சரி உனக்கு என்ன இப்போ? கொஞ்ச நேரம் பொறுமையா இரு.
என்னை இப்போ சம எனக்கு கோலம் போட்டு தந்துரு சொல்லிட்டேன். நீ தான் எனக்கு கோலம் போட தெரியும், நான் கஷ்டப்பட்டு போட்டு சொல்லிட்டேன்.
கோலம் தானே போடணும். சரி இரு இரு, ஓகே ஓகே, அமைதியா இரு. கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் இரு. உனக்கு கோலம் தானே போடணும், வெயிட் பண்ணு.
ஏன் மாசா காலையிலே என்னை சித்திரவதை பண்ணுறீங்க?
ஏ இரு, தெரியாமல் பண்.
நான் வேற ஜெய்சனை தூங்க போட்டு வந்தேன்டா, எந்திரிச்சிருவான்டா. என் நேரத்தை ஃபுல்லாக நீ வேஸ்ட் ஆக்குற மாசா.
சரி விடுமா, நான் தான் தெரியாமல் பண்ணிட்டேன். சரி நானே உனக்கு கோலம் போட்டு தந்துடுறேன், அவ்வளோதான்.
உன்னை மூஞ்சி தானே கழுவ சொன்னேன், காலில் தண்ணியை ஊற்ற சொன்னாங்க.
இரு, நான் நான் சொல்கிறத கேளு, இரு.
நீ காலில் தண்ணி ஊற்றுனா மட்டும் கால் கலர் ஆயிருமா?
சரி தெரியாமல் பண்ணிட்டேன், த எனக்கு தூக்கு வரிச்சல் ஏதோ பண்ணிட்டேன். சரி நீ போ, போய் நீ போய் சைசனை பாரு, நான் உனக்கு கோலம் போட்டு தரேன் போ.
ஆளை எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியல மாசா. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே மண்டையில் போட்டுருன்னு சொல்லிட்டேன்.
ஏய் சரி நீ போ, ஆள் இருக்காங்க நந்தினி.
கோலம் போடுறது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? ஆள் தான் இருக்காங்க, அதனால தான் நான் அமைதியாக பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன்.
சரி நீ போ, நான் போட்டுக்கிறேன் போ. பெரிய கோலம் இந்த கோலம், நாங்கள் போடாத கோலமா?
டே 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 மறுபடியும் என்னடா கொடுமை பண்ணுற, ஓடிரு சொல்லிட்டேன்.
ஏய்
ஓடிரு.
எப்பா
ஆளை முகரையும் பாரு, கோலம் முடிச்சோன்னா கிறுக்கி வச்சிட்ருக்க.
இப்போ எதுக்கு நந்தினி தள்ளி விட்ட?
சும்மா இருந்துரு சொல்லிட்டேன். எனக்கு வர்ற ஆத்திரத்தை எனக்கு அப்படியே உன்னையா அடிக்கணும்னு தோணுது.
இங்கே பாரு நந்தினி, சகதியா போச்சு.
சகதியை போட்டு உனக்கு எவ்வளோ கோருது அப்படித்தானே எனக்கு இருந்திருக்கும் பாரு, என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு.
இங்கே பாரு, இங்கே பாரு, கையை பாரு.
இருக்கட்டும், ஓடிரு சொல்லிட்டேன். ஓடிரு அங்கிட்டு, நானே போட்டுக்கிறேன் போ. நீ கோலம் போட வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், ஓடிரு.
சப்பா இங்கே பாரு நந்தினி, கையிலனா அடிபட்டுருச்சு.
சும் இங்கே பாரு, அப்படித்தான் எனக்கு இருந்திருக்கும்னு சொல்லிட்டேன்.
இங்கே அப்படியே வச்சு விடுவேன் வச்சு. ஆள் மாட்டே பாரு.
எதுக்கு நீ வைக்கிற? ஆளை முகரையும் பாரு.
சரி இங்கே இரு, ஆள் பார்க்குறாங்க, அமைதியாரு. இப்போ ஏன் நான் உன்னை அடிக்கலை தெரியுமா?
எதுக்கு நீ அடிப்ப?
இப்போ ஏன் நான் உன்னை அடிக்கலைன்னு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும் நீ அடிப்ப.
இன்னைக்கு நான் அடிக்காத காரணம் எனக்கு ஆய் வந்துச்சு, அதான் அடிக்கலை.
ஓடிரு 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 சொல்லிட்டேன்.
ம் சரி சரி இரு, நீ கோலம் போடு.
நானே போட்டுக்கிறேன்.
சாரி, நான் தெரியாமல் தண்ணி கழுவிட்டேன். நான் போய் ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு வரேன், நீ கோலம் போடு.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
கோலம்
நந்தினி வந்துட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன வேற கோலம் போடுற போல?
ஆ நீ பண்ண செயலால தான் கோலமே மறந்து வச்சு. அதனால் எனக்கு மனசில் வந்ததை ஒரு கோலத்தை நான் பாட்டில் போட்டுட்ருக்கேன்டா.
சரி சரி போடு போடு, நல்லா தான் இருக்குது கோலம்.
ம்.
சரி, அது என்ன எல்லா கோலத்துக்குமே தாமரையும் மையமாக கொண்டு போடுறீங்களே, அது என்ன காரணம்?
எனக்கு அதுதான் தெரியும், வேறு தெரியாது. அதனால தான் ஒரே தாமரை பூவாக சுற்றி சுற்றி போட்டுட்ருக்கேன்.
ஒரே கோலம்னாலே தாமரை தானா?
ஆமாம்.
நந்தினி மறுபடியும் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு, மூஞ்சி கழுவா?
பிச்சு புடுவேன் பிச்சு, ஓடிரு. நீ ஒன்றுமே செய்ய வேணாம். ஆளை மண்டை பாரு. ஏன்டா என்ன
ஏ அது உண்மைக்குமே நந்தினி, நான் வேணுக்குன்னு பண்ணலை, தெரியாமல் அப்படியே மூஞ்சி கழுவிட்டு எப்பயும் செய்கிற செயல் காலில் ஊற்றுறதுனால அப்படியே ஊற்றி விட்டேன்.
அதான் நீ இங்கே பாரு.
ஆனால் கீழே வழிஞ்ச வரணும்னு சத்தியமாக எனக்கு தெரியலை.
ஏன்டா மண்டையில் மூளை விட யோசிப்பேன்.
ஆனால் உனக்கு வம்புழுக்குன்னு சொல்லி தான் வம்புழுக்குன்னு சொல்லி தான் வந்தேன் அங்கேருந்து.
மூஞ்சியை கழுவு. அப்போ நான் என்ன சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்கேன் வம்பு வளர்க்குறதுக்கு?
ஆனால் பார்த்தேன், ஆனால் இது நான் ரியலாக வந்து வேணுக்குன்னு செய்யலை நந்தினி.
நான் கோலம் போடுறது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? அஞ்சு மணிக்கு வந்தேன். இப்போ பாரு ஆறரையாக போகுது. விடிய விடிய குறுக்கு வலிக்கு இதிலே உட்காந்துட்ருக்கவா? உனக்கு தான் வேலை இல்லைன்னு வெட்டியாக இருக்கேன்னா என்னை அப்படி நீ செஞ்சிட்ருக்கியா?
ஏய் நான் நல்லா தூங்கிட்டு இருப்பேன், இந்த நேரம்லாம் மரண தூக்கம் தூங்கிட்டு இருப்பேன். என்னை எழுப்பிட்டு வீடியோ எடு அதை எடுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்னை திட்டு வாங்கி அடி வாங்கி ச சகதிக்குள்ளே தள்ளி விட்டுட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ வீ வீடியோ எடுக்க வர சொன்னேன்.
அது என்ன நந்தினி கொஞ்சம் அது மட்டும் திட்டு திட்டா நிற்கிது, ப்ளூ கலர்
ம் நீங்கள் தானே தண்ணி ஊற்றுனீங்க. அங்கிட்டு கோலம் பிடிச்சிருந்தோம்ல, அதில் தண்ணி போட்டுச்சு.
தண்ணி பட்டுருச்சோ?
இந்த கோலத்தை அப்போவே முடிச்சிருக்கலாம்.
எப்போ இதையும் முடிச்சிருக்கலாம்.
லேட் பண்ணது நீங்கள். இப்போ எனக்கு பாதி வேலை கெட்டு போச்சு. விடிஞ்சிருச்சு பாருங்க.
அவ்வளோதான், ஒரு நாள் அப்படி இப்படி தான்.
ம்
இந்த தமிழ் வரப்புற வருஷ பிறப்ப நீ மறக்கக்கூடாது.
வரக்கூடாதுன்னு என்ன சித்திரவதை பண்ணுவீங்களா?
ஆமாம், அதுக்காகத்தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆளை மண்டை.
இப்போ எப்போ தமிழ் வருஷ பிறப்பு வந்தாலும் உனக்கு இந்த யாபகம் வருமா வராதா சொல்லு?
அதுக்காக ஒரு நல்ல மெமரிஸ் வரலாம், என்னை கொடுமைப்படுத்தணும்னு மெமரிஸ் வரக்கூடாது.
இது கொடுமை கிடையாது.
ம் ம்
அதாவது இப்போ நம்ம எதை நினச்சி அழுகிறோமோ கொஞ்ச நாள் கழிச்சு அதை நினச்சி சிரிப்போம்.
ம்
இப்போ எதை நினச்சி நம்ம சிரிக்கிறோமோ அதை நாள் கழிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு அழுகும்.
டைலாக்லாம் தெரு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீ ஸ்கூல் டயத்தில் ஸ்கூல் போகிறதுக்கு அழுதுருப்ப.
ம் நான் அழுகலப்பா.
நீ மனுஷியாக இருந்தால் தானே அழுகுவ.
ஆ நான் மனுஷன்.
மனிதர்கள் எல்லாருமே ஸ்கூல் போகையில் சின்ன பிள்ளைகள் அழுகுவாங்க.
ம்
ஆனால் இப்போ அதை நினச்சி ஏங்கி அழுகுவாங்க, ஐயோ ஸ்கூல் போகலையே, போனதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு.
ம் சரி, அடுத்து யாரும் சொல்லாத, நான் சத்தம் போட்டேன்.
இவ்வளோ கலவரத்துக்கு மத்தியில் இதாங்க ஃபைனல் அவுட்புட்டு. எல்லாருக்கும் தமிழ் வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.